Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, ஆடி இருபத்தாறு முதல் ஆவணி ஒன்று வரை, ஆவணி மாதத்திற்குள்ளாக அடி எடுத்து வைக்கின்றோம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ நாள் பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி ஐயா அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், நிர்வாக அதிகாரிகள் அவர்களுக்கும், அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டைரக்டர் பிரேம் மற்றும் கேமராமேன்கள் மற்றும் டெக்னீஷியன்கள் அனைவருக்கும், ஸ்பான்சர் நிறுவனத்திற்களுக்கும் மிக மிக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். முதலில் இந்த வாரத்தில் நாம் பார்க்க போகிறது ஆவணி மாதம் வருகிறது என்பதனால் ஆவணி மாதம் என்ன செய்யலாம், என்ன தெய்வ வழிபாடு வைத்து கொள்ளலாம், அதற்குண்டான அமைப்பு எப்படி என்பதை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். அபிராமி, அதாவது பார்வதி தேவி கும்பிடுவது நன்மை தரும். அபிராமியில் இருக்கக்கூடிய பாடல் நாற்பது ஐம்பத்தொம்பது எழுபத்தஞ்சு படிப்பது மிக மிக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட உணவு கட்டுப்பாட்டில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் மேஷ ராசி வரும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபமோ, பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகள் பால் அவர்களுக்குண்டான பிடித்த விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு கொள்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். அபிராமியுடைய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிக்க படிக்க நிறைய விஷயங்கள் ஆத்ம ரீதியான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். குலதெய்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆவணி மாதத்தில் குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக செல்வதும், இரத்தத்தில் ஏற்கனவே உபத்திரம் உள்ளவர்கள் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் போன்ற விஷயத்தில் சிறிய பாதிப்புகள் பெரிய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மையும் ஆனந்தத்தை தரும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அதீதமான நன்மையும் சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவதும் அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தை அதீத கவனமாக பார்த்து கொள்வதும் மிக மிக முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றம், நன்மை, அனுகூலத்தை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவனை பிடித்து கொள்வதும் சிவமந்திரங்களை உச்சாரிப்பதும் பெரிய அளவு ஏற்றத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற விஷயங்களில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஆனந்தமான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படும். தைரியம், நம்பிக்கை ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். இன்கிரிமெண்ட் அமைப்பு ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய மாதம் ஆவணி மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். துர்க்கை வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்த அமைப்பு அனுகூலத்தை தந்தாலும் காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் போன்ற பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேவையற்ற கோபதாபத்தை அறவே தவிர்த்து கொள்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். கடகராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தேவையில்லாத இடத்தில் சிறிய வாக்குவாதங்கள் மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருப்பது நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். கடகராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைத்தாலும் மன அழுத்தம் இல்லாமல் புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைப்பு கடகத்திற்கு அதிகமாக ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கண்ணு சம்பந்தப்பட்ட உபத்திரம், அதீத கவனம், அனுமன் சாலிசா கேட்பது, அனுமனை சரணாகதி அடைவது, அனுமனுக்கு மிளகு, சீரகம், கல்லுப்பெல்லாம் வாங்கி கொடுப்பது, அனுமன் கோயிலில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவதும், தேவையற்ற யோசனை யோசனை மன அழுத்தத்திற்கெல்லாம் ஈடுபடாமல் இருப்பது சிம்மத்திற்கு நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்கள், அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிம்மத்திற்கு நன்மையான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடன் காதல் அமைப்பிலும் மனமிட்டு பேசுவது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் அதிகரிக்கக்கூடிய ராசிகளில் கன்னியா ராசிக்காரர்கள் வரும். வரவுக்கு மீறிய பண செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய இனிமையான சூழ்நிலை என்பதை கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு. முருகன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் தரும். விலை உயர்ந்த பொருள்களை மட்டும் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மகான்கள் வழிபாடு, ராகவேந்திரோ பாபாவோ விசிறி சாமியாரோ திண்டுக்கல் சாமியாரோ என்று யாரை பிடிப்பதோ வைத்துக்கொள்வது அனுகூலத்தை தரும். துலா ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். அபிராமி அந்தாதில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிக்க படிக்க நன்மைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சுபரிய பிராப்தம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. பெருமாளுடைய நாமாவளி, பெருமாள் மந்திரங்கள், பெருமாள் கோயில் என்று சரணாகதி அடையக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் பெரிதாகாமல் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக இருந்த ஒரு மனத்தாங்கல், அவமானம், சங்கடங்கள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு, இளம் வயதை சார்ந்தவர்களுக்கு படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடையெல்லாம் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் தரக்கூடிய நல்ல வாரம். அதேபோல் நல்ல ஆவணி மாதம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பைரவர் வழிபாடு யோக பலத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் தீரும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று ஆனந்தம் தரும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறக்கூடிய அமைப்பை தரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடினாலும் அக்கம் பக்கத்திலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வண்டி வாகனங்கள், சுபகாரியங்கள் டக்கு டக்கென்று நடைபெறுவதும், குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் பிரச்சனைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவதும் ஆச்சரியமான அமைப்பை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலைவலி சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழுத்திலிருந்து நரம்புகளில் அதீத கவனமாக இருப்பதும், விநாயகர் வழிபாடு பார்த்து கொள்வதும், மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கிறதும், சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும், ஒரு விதமான பதட்டம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேதுவால் ஏற்படும். தானென்று தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வதும், கூடா நட்பு மிக மிக கவனத்தையும் மிக மிக பிரச்சனையும் ஏற்படுத்தும் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக குருபலம் அதிகமாக இருப்பதும், சுபவிரய பிராப்தம் இருப்பதும், டக்கு டக்கென்று சுபகாரியத்திற்காக பணம் எதிர்பார்த்திருந்தால் அனுகூலங்கள் நிச்சயமாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஏற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அனுகூலங்கள், தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலங்கள். நரசிம்மர் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜெயம் ஏற்படுவது வெளியிடம், சுபவிரயம், சுப அமைப்பு, முதலீடுகள், அனுகூலங்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்தோஷத்தையும் லாபத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம் கும்பத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியம் ஆவணி மாதத்தில் எல்லா விதத்திலும் ஏற்றம், நம்பிக்கை, அனுகூலங்கள் நிச்சயமாக ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறும். வாராகி மந்திரத்தை கேட்க கேட்க, வாராகி வழிபாடை செய்ய செய்ய, வாராகி சூலினி பிரித்திங்கரா சர்வேஸ்வரர் என்ற முக்கிர தெய்வ வழிபாடை செய்ய செய்ய எல்லா விதத்திலும் தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம், அனுகூலங்கள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடைய தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. முதுகு கழுத்து பகுதியில் சிறு கோளாறுகள் இருந்தாலும் மீன ராசிக்காரர்கள் பத்திரமாக பார்த்து கொள்வதும், படிக்கட்டுகளில் இறங்குகின்ற சமயத்தில் உடற்பயிற்சி செய்யாத இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு மனக்கிலேக்கியமும் மனசங்கடங்களும் ஏற்படலாம். எனவே அந்த விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றத்தை தரும்.